உத்தரப்பிரதேச மாநிலத்தில் முதியவரை காளை மாடு முட்டி தூக்கி வீசிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் அம்ரோஹாவில் முதியவர் ஒருவர் சாலையை கடப்பதற்காக நின்று கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு அருகே வந்த காளை மாடு திடீரென முதியவரை தனது கூர்மையான கொம்புகளால் அலேக்காக தூக்கி சாலையில் வீசியது. நிலை குலைந்த முதியவர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. சத்தீஸ்கர் மாநிலம் பல்ராம்பூரில் கனமழையால் தடுப்பணை உடைந்து ஊருக்குள் வெள்ளம் புகுந்ததில் நான்கு பேர் உயிரிழந்தனர். ஏற்கனவே பழுதாகியிருந்த அந்த அணை இரவு நேரத்தில் உடைந்து ஊருக்குள் வெள்ளம் புகுந்ததால் வீடுகளில் உறங்கிக் கொண்டிருந்தவர்கள் செய்வதறியாது திகைத்து உயிர் பிழைக்க ஓடினார்கள். வீடுகளில் இருந்த பொருட்கள், கால்நடைகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டன. இருப்பினும் ஏழு பேர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டனர். அவர்களில் நான்கு பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளது. முதியவர் ஒருவர் மூங்கில் மரத்தில் ஏறி வெள்ளம் வடிந்த பின் கீழே இறங்கி உயிர் பிழைத்துள்ளார்.
சபரிமலை பம்பையில் கேரள அரசின் சார்பில் நடைபெறும் ஐயப்ப சங்கமத்திற்கு போட்டியாக சங் பரிவார் அமைப்புகளின் முயற்சியில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி பந்தளத்தில் நம்பிக்கை சங்கமம் நிகழ்ச்சி நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்டோரை அழைக்கவும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் முடிவு செய்துள்ளனர். சபரிமலை தொடர்பான கேரளா அரசின் நிகழ்ச்சிக்கு போட்டியாக மற்றொரு நிகழ்ச்சியும் உருவாகும் நிலையில் சபரிமலை விவகாரம் தற்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.